சும்மா தொழிலாளியா இருக்கிறதுக்காக அவன் ஓட்டு போடுவான் அப்படின்னா அப்ப அது என்ன நியாயம்? நம்ம ஏன் வாக்காளர் நம்ம வந்து ஒரு வேட்பாளரை தேர்ந்தெடுக்கிறோம், ஏன் ஒரு அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிறோம்?
இல்ல அவர் அவர் வந்து திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டான்ற அச்சமா அது?
அப்படி கிடையாது. எந்த எவரை தேர்ந்தெடுத்தாலும் இந்த இந்த மண்ணோ இந்த மொழியோ இந்த பண்பாடோ நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சிந்தனையோட இருக்கக்கூடியவங்க வாக்களிக்கிறது வேற. அதுவே இல்லாம ஏதோ சார் அன்னைக்கு அவனுக்கு இப்போ அவன் ஒரு ஒரு தொழிலாளி, யாரா இருக்கட்டும் சார், நம்ம நம்ம பீகாரின்னு கூட பேச வேண்டாம். இப்போ தமிழ்நாட்டுக்காரங்களே நம்ம தமிழர்கள் போய் இதா தொழிலாளராக இருக்காங்க. ஓகே, கையில் ஒரு ஆயிரம் ரூபாயை கொடுத்து அங்கே பிஜேபிக்கு ஓட்டு போட்டோம்னா அன்னைக்கு ஒரு நாள் சம்பளம் அவங்களுக்கு. அவங்களுக்கு அந்த மண் எந்தாலும் போனால் என்ன கிட்ட போச்சு, ரைட்? இப்போ மகாராஷ்டிராவில் இருக்கிறாங்க இந்த மாதிரி தொழிலாளர் சொல்கிறேன் நான். அங்கேயே குடும்பமாக உட்கார்ந்து இருக்கிறதுங்கிறது வேற, தலைமுறை தலைமுறையாக அங்கேயே உட்கார்ந்து இருக்கிறதுங்கிறது வேற. அது இல்லாமல் ஒரு தொழிலாளியாக போய் இருக்கிறான், அவனுக்கு அன்னைக்கு ஆயிரம் ரூபா கொடுத்து ஓட்ட போடுறான்னா போட போடுறான். அவனுக்கு மகாராஷ்டிரா நல்லா இருந்தா என்ன, மண்ணா போனா என்ன? அப்போ அந்த மனநிலை தானே இங்கே இருக்கிறவங்களுக்கு இருக்கும். அப்போ நம்ம என்ன சொல்கிறோம், தமிழ்நாடு அப்படிங்கிறது நமக்கு வந்து இந்த மண்ணுக்கு இந்த மக்களுக்கு இந்த பண்பாடு கலாச்சாரத்தை புரிந்து கொண்டு அதுக்கான கட்சி எது அதை தேர்ந்தெடுக்கணும். திமுகவுக்கு போடலாம், அதிமுகவுக்கு போடலாம், எந்த கட்சிக்கு வேணாலும் போடலாம். எழுபது கட்சி இருக்குங்க. பிஜேபிக்கு போடக்கூடாது. ஏன்னா பிஜேபி முற்றிலும் நமக்கு எதிரானது. நம் இனத்திற்கு, மொழிக்கு, பண்பாட்டுக்கு, கலாச்சாரத்துக்கு எல்லாத்துக்கும் எதிரானது. இன்னும் சொல்ல போனால் அவன் நீட்டை இன்னைக்கு வச்சுக்கிட்டு இருக்கிறதே நம்மளுடைய ரிசோர்சஸ், நம்மளுடைய உள்கட்டமைப்பு வசதியை வடவர்களுக்கு திறந்து விடுறதுக்கு தானே அவங்க வேலை பார்க்குறாங்க. அதுக்கு இங்கே கூட கடந்து அதாவது அந்த காட்டி கொடுக்குற கூட்டம் எப்பவும் இருக்கும். அப்படி ஒரு கூட்டம் இங்கே இருக்கு. ஆனால் அந்த கூட்டம் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தெரிந்து நாமும் புள்ளி விவரத்தை பார்த்த வரைக்கும் நாலு நாலரை சதவீதத்தை தாண்டலை, இன்னைக்கும் தாண்டலை. இது இருக்கும். நூறு பேர்ல நாலு பேர் காட்டி கொடுக்குறவன் இருப்பான், அது வேற, அதை நம்ம பேசல. பட் இவன் இவனை பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து ரெண்டு கட்சி தான் பார்த்துருப்பான் பீகாரில். லாலு பிரசாத் யாதவ் கட்சி இங்கே போட்டி போடல, அவனுக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன் ஒரு உதாரணத்துக்கு. லாலு பிரசாத் யாதவ், நிதிஷ்குமார் கட்சி இங்கே போட்டி போடல. அவனுக்கு தெரிஞ்ச வேற ரெண்டு கட்சின்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் இல்லைன்னா பிஜேபி தான். அவன் என்ன செய்வான் இங்கே?